வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மொழி திருப்புண்ட மகா மந்திரத்தில் கௌமாரி நிறுத்தத்தில் வரிசைப்படி பாடல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அவசியம் முன்வேண்டி என துவங்கும் திருமுருகன் பூண்டி தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் திருமுருகன் பூண்டி அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. முருகா முருகா முருகா. தன தனனம் தாந்த தனதான அவசியம் முன்வேண்டி பல காலும் அவசியம் உன்வேண்டி பல காலும் அறிவின் உணர்ந்து ஆண்டுக்கு ஒரு நாளில் அவசியம் உன்வேண்டி பல காலும் அறிவின் உணர்ந்து ஆண்டுக்கு ஒரு நாளில் தவ ஜெபமும் தீண்டி கனிவாகி சரணம் அதும் பூண்டற்கு அருள்வாயே. தவ ஜெபமும் தீண்டி கனிவாகி தவ ஜெபமும் தீண்டி கனிவாகி சரணம் அதும் பூண்டற்கு அருள்வாயே. சபதமொடும் தாண்டி தகர்வூர்வாய் சடு சமயம் காண்டற்கு அரியானே. சிவகுமர அன்பு ஈண்டில் பெயரானே சிவகுமர அன்பு ஈண்டில் பெயரானே திருமுருகன் பூண்டி பெருமாளே. சபதமொடும் தாண்டி தகர்வூர்வாய் சடு சமயம் காண்டற்கு அரியானே. சிவகுமர அன்பு ஈண்டில் பெயரானே திருமுருகன் பூண்டி பெருமாளே திருமுருகன் பூண்டி பெருமாளே. சரணமதும் பூண்டற்கு அருள்வாயே சரணமதும் பூண்டற்கருள்வாயே. திருமுருகன் பூண்டி பெருமாளே. சிவகுமர அன்பு ஈண்டில் பெயரானே திருமுருகன் பூண்டி பெருமாளே. சரணமதும் பூண்டற்கு அருள்வாயே. முருகா, அவசியம் உன்வேண்டி பலகாலம் அறிவின் உணர்ந்து ஆண்டுக்கு ஒரு நாளில் தவ ஜெபமும் தீண்டி கனிவாகி சரணமதும் பூண்டற்கருள்வாயே முருகா. சவதமுதும் சவதமொடும் தாண்டி தகரூர்வாய் சடுசமயம் காண்டற்கரியானே சிவகுமர அன்பு ஈண்டில் பெயரானே திருமுருகன் பூண்டி பெருமாளுக்கு அரோகரா. திருமுருகன் பூண்டி பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலையே சரணம் சமர்ப்பணம். எல்லாம் வல்ல பழனி ஆண்டவன் அரோகரா அரோகரா அரோகரா. முருகாசம்.